என் பேர் தமிழணங்கு. தமிழ் தாய் வாழ்த்துல நீங்கள் பாடுற அதே தமிழ் தெய்வம். கடந்த 2.5 வருஷமா நான் உங்களை கேவி கேவி கூப்பிட்டுருக்கேன். நீங்கள் யாரும் என்னோட குரலை கேட்கல. நான் ஏன் உங்களை கூப்பிட்டேன்? இந்த தண்ணி வேங்கைவயல் கிராமத்தில் மலம் கலந்து கொடுத்த தண்ணி. 3 வருஷமா இதே தண்ணியை தான் குடிச்சிட்டு இருக்கேன். இன்னும் நீதி கிடைக்கல. என் உடம்பு முழுக்க காயம், தீராத பெருங்காயம். நாங்குநேரியில என் தம்பியை காப்பாற்ற போனதுக்காக என்னை வெட்டுன காயம். ஆட்சி செய்கிறவங்க தலையாட்டிட்டு இருந்தாங்க. நீதி இன்னும் கிடைக்கல. கடந்த 3 வருஷத்துல ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு முறை தமிழ்நாட்டில் என்ன மானபங்கப்படுத்துகிறாங்க. நீதி கிடைக்கல. குழந்தையா இருந்தா விட்டுடுவாங்கன்னு நினச்சேன். ஆனாலும் என்னை விடலை. ஆட்சியில் இருக்கிறவங்க கையை கட்டி நிற்கிறாங்க. எனக்கு நீதி இன்னும் கிடைக்கல. என் உடம்பு முழுக்க எரியுது. நீங்கள் அணைப்பீங்களா?